இந்த உலகத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருந்து கொண்டே இருக்கும். பிரச்சனை இல்லாத மனிதனை பார்க்கவே முடியாது. ஆனால் அந்த பிரச்சனைகளுக்கான தீர்வுகள் ரொம்ப ரொம்ப சின்னதாக தான் இருக்கும். இதுக்கு போயா இவ்வளோ நேரம் வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தோம், இதுக்கா இவ்வளவு நேரம் யோசிச்சுட்டு இருந்தோம் அப்படின்னு நமக்கே தோணும். ஒன்று, நீங்கள் அந்த பிரச்சனையை வேற ஒரு ஆங்கிளில் பார்க்க ஆரம்பிக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா சரியான நபர்கள்கிட்ட அந்த பிரச்சனைக்கு ஆலோசனை கேட்கணும். அப்படி கேட்டால் கண்டிப்பாக உடனடியாக தீர்வுகளை அடைய முடியும். இந்த மாதிரி 3 மிகப்பெரிய பிரச்சனைகளை கொஞ்சம் மாற்றி யோசிச்சதன் மூலமாக எப்படி சில பேர் சால்வ் பண்ணாங்க அப்படின்னு இந்த பதிவில் பார்க்கலாம். ENNUVATHELLAM UYARVU. நான் உங்கள் JR. ஒரு பிஸ்கட் கம்பெனி ஓனர் ஒருத்தர் இருந்தார். அவர் வந்துட்டு மிகப்பெரிய வியாபாரி. அப்போ அவரை சந்தித்த ஒரு டாக்டர் ஒருத்தர் சொல்றாரு, நாய்களுக்கெல்லாம் மருத்துவம் பார்க்கக்கூடிய டாக்டர் அவர். அந்த டாக்டர் வந்துட்டு இந்த ஓனர் கிட்ட சொல்றாரு, இந்த மாதிரி மனிதர்களுக்கு நீங்க தரமான பிஸ்கட்டை தயார் பண்றீங்க, உங்களோட பிஸ்கட் ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கும், ஆரோக்கியமாகவும் இருக்கும். ஆனால் அதே மாதிரி நாய்களுக்கும் ஹெல்த்தியான ஒரு பிஸ்கட்டை நீங்க ரெடி பண்ண முடியுமா? இன்னைக்கு மார்க்கெட்ல நாய்களுக்கு நல்ல ஆரோக்கியமான பிஸ்கட் கிடைக்கிறதே இல்லை. இதுக்கு மிகப்பெரிய மார்க்கெட் இருக்கு, நீங்க ஏன் ஒரு நாய் பிஸ்கட் ரெடி பண்ணக்கூடாது அப்படின்னு இந்த டாக்டர் சொல்றாரு. யோசிச்சு பார்த்தா பிஸ்கட் கம்பெனி முதலாளிக்கும் டாக்டர் சொல்றது சரின்னு தான் பட்டுச்சு. அதனால அவரும் ஒரு நாய் பிஸ்கட் தயார் பண்ணலான்னு முடிவு பண்ணார். அதுவும் அது ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமா இருக்கணும், பயங்கரமான ஒரு தரத்தில் இருக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணி நல்ல புரோட்டீன், இன்னும் நாய்களுக்கு எனர்ஜி தரக்கூடிய சில விஷயங்கள் எல்லாம் கலந்து எந்த கெமிக்கலும் இல்லாமல் ஆரோக்கியமான ஒரு பிஸ்கட்டை ரெடி பண்ணார். அந்த நாய் டாக்டரும் அந்த பிஸ்கட்டை செக் பண்ணி பார்த்தாரு. அது ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமாக இருந்தது. இந்த பிஸ்கட்டை நாய்கள் 2 மாதம் தொடர்ந்து சாப்பிட்டுச்சு அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும் அப்படின்னு சர்டிஃபிகேட் கொடுத்தாரு. இதை தொடர்ந்து அந்த பிஸ்கெட் முதலாளி என்ன பண்ணாரு அப்படின்னா, பிஸ்கெட் நல்லா குவாலிட்டியாக இருந்தால் மட்டுமே பத்தாது, நல்ல பேக்கிங் இருக்கணும் அப்படின்னு வித்தியாசமாக அதோட பேக்கிங்கை ரெடி பண்ணார். அது மட்டும் இல்லாமல் இதனுடைய விலை ரொம்ப ரொம்ப கம்மியாக கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி மார்க்கெட்டில் கிடைக்கிற மற்ற நாய் பிஸ்கட்டோட விலையை விட ரொம்ப ரொம்ப கம்மியான விலையில இதை கொடுத்தாரு. எல்லாம் பண்ணி மார்க்கெட்டில் அந்த நாய் பிஸ்கட்டை விற்பனைக்கு கொண்டு வந்தார். முதல் மாதம் விற்பனை அமோகமாக இருந்தது. ரெண்டாவது மாதம் கொஞ்சம் குறைவாக இருந்தது. மூணாவது மாதம் ரொம்ப ரொம்ப குறைவாக இருந்தது. இதை பார்த்த அந்த பிஸ்கட் முதலாளி ரொம்பவே வருத்தப்பட்டார். என்ன இவ்வளவு தரமான ஆரோக்கியமான பிஸ்கட்டை ரெடி பண்ணியும் இந்த மக்கள் வாங்க மாட்டேங்கிறாங்க, இந்த மக்களுக்கு என்னதான் பிரச்சனை, விலையும் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது, தரமும் அதிகமாக இருக்குது, பேக்கிங்கும் சூப்பராக இருக்குது, எல்லாம் இருந்தும் ஏன் வாங்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு அவருக்கு பயங்கர கோபம். ஏன் விற்பனை கம்மியாக இருக்குது அப்படின்னு சேல்ஸ் டீம் கிட்ட கேட்கும்போது அப்பதான் அவருடைய விற்பனையாளர்கள் பதில் சொல்கிறாங்க, எல்லாம் நல்லா இருக்கு, ஆனால் நாய்க்கு தான் இந்த பிஸ்கெட் பிடிக்கல அப்படின்னு பதில் சொன்னாங்களாம். ஆமாங்க, அந்த நாய்க்கு மருத்துவம் பார்க்குற நாய் டாக்டருக்கு பிஸ்கெட் பிடிக்கணும், நாயை வளர்க்குற அந்த மனிதர்களுக்கு பிஸ்கெட் பிடிக்கணும், அதோட பேக்கிங் நல்லாலாம் இருக்கணும் அப்படின்னு நினச்சோமே தவிர நாய்க்கு பிடிக்கிற மாதிரி பிஸ்கட்டை தயார் பண்ணணும் அப்படின்னு நம்ம நினைக்கலையே அப்படின்னு அவர் அப்பதான் யோசிக்கிறார். அதன் பிறகு நாய்க்கு பிடிக்கிற மாதிரி சில ஃப்ளேவர்ஸ்லாம் பிஸ்கெட்டில் ஆட் பண்ணி அந்த பிஸ்கெட்டை விற்பனைக்கு கொண்டு வந்தாங்க. அதன் பிறகு அது நல்லா விற்பனையாச்சு. அதே மாதிரி இப்போ நீங்கள் ஏதோ ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, உங்களோட ப்ராடக்ட் ஏதோ ஒன்று விற்றுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களோட ஆடியன்ஸ் யார், டார்கெட் ஆடியன்ஸ் யாருன்னு தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு ஏற்ற மாதிரி அந்த ப்ராடக்டை ரெடி பண்ணால் அது நல்லா விற்பனையாகும். குழந்தைகளுக்காக ஒரு ப்ராடக்ட் விற்பனை பண்ணுறீங்க அப்படின்னா அது குழந்தைகளுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச மாதிரி இருக்கணும், அவங்க அப்பா அம்மாவுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும்னு அவசியம் இல்லை. பெண்களுக்காக ஒரு ப்ராடக்ட் விற்பனை பண்ணுறீங்க அப்படின்னா அது பெண்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும், கணவனுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும்னு அவசியம் இல்லை. பிஸ்னஸ்லன்னு மட்டும் இல்லைங்க, எப்பயுமே நம்ம ஒருத்தவங்களுக்கு ஏதாவது கிஃப்ட் பண்ணுறோம் அப்படின்னா கூட நமக்கு பிடிச்ச மாதிரியான விஷயங்களை நம்ம அவங்களுக்கு வாங்கி கொடுக்கறத விட அவங்களுக்கு எது பிடிக்கும் அப்படின்னு தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு அதை பண்ணோம் அப்படின்னா வாழ்க்கையும் இன்னும் சிறப்பாக இருக்கும். பல பிரச்சனைகள் வரவே வராது. எப்பயுமே அடுத்தவங்களுக்கு என்ன பிடிக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை கொடுக்க முயற்சி பண்ணுங்க. நமக்கு பிடிச்சதை மற்றவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. அடுத்ததா ரெண்டாவதா ஒரு கதை பார்க்கலாம். வெளிநாட்டில் மெக்டொனால்ட், டோமினோஸ், பீஸா ஹட் இந்த மாதிரி மிகப்பெரிய செயின் ரெஸ்டாரண்ட்லாம் பார்த்தீங்க அப்படின்னா எந்த கடைக்கு போனாலும் ஒரே மாதிரி தான் தோற்றமளிக்கும், ஒரே மாதிரி தான் டேபிள்ஸ் போட்டிருப்பாங்க, ஒரே கலரில் தான் டிசைன் செய்யப்பட்டிருக்கும். அந்த கடையோட இன்டீரியர் எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கும். இந்தந்த இடங்கள்ல டேபிள் இருக்கணும், இத்தனை டேபிள் இருக்கணும், இந்த இடங்கள்ல இந்த பிராண்டோட இத்தனை போஸ்டர்கள் ஒட்டி இருக்கணும், இந்த இடத்துல பில் கவுண்டர் இருக்கணும், இந்த இடத்துல மக்கள் வரணும், இந்த இடத்துல மக்கள் கை கழுவணும் அப்படின்னு எல்லா கடைகள்லையும் ஒரே மாதிரி தான் தோற்றம் இருக்க மாதிரி பார்த்துக்குவாங்க. இப்போ அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு கடை மெக்டொனால்ட் கடைன்னு வச்சுக்கோங்களேன். அந்த கடையில் திடீர்னு ஒரு பிரச்சனை வருது. அந்த கடையினுடைய கண்ணாடிகள் திடீர் திடீர்னு உடைஞ்சு விழுது அப்படின்னு கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் எல்லா கடைகள்ல இருந்துமே வருது. சரி, இந்த கடையோட இன்டீரியர் ரெடி பண்ணும்போது ஒரே டீலர் கிட்ட இருந்து தான் கண்ணாடி வாங்கினாங்க. இதற்கு முன்னாடியும் நிறைய முறை அந்த நிறுவனம் கண்ணாடி சப்ளை பண்ணியிருக்கு. ஆனால் இந்த கம்ப்ளைண்ட் வந்ததே இல்லை. இப்போ அந்த நிறுவனம் ஒருவேளை தரமில்லாத கண்ணாடிகளை கொடுக்குறாங்களா அப்படின்னு நினச்சாங்க. ஆனால் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வாங்கின கடையில் மட்டும் இல்லை, 2 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த கடை, 3 வருஷத்துக்கு முன்னாடி வாங்கின கடை, இன்னும் எல்லா கடையில இருந்துமே கண்ணாடி உடையுது அப்படின்னு கம்ப்ளைண்ட் வருது. அதாவது ஒரு வருஷத்துக்கு முன்னாடினா மேபி அவங்க தரமில்லாத கண்ணாடிகளை கொடுத்துருக்கலாம்னு நினைக்கலாம். எப்படி 3 வருஷத்துக்கு முன்னாடி வாங்கின கடையிலும் இதே கம்ப்ளைண்ட் வருது அப்படின்னு யோசிக்கிறாங்க. அந்த ஓனருக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சுத்தமாக புரியலை. அப்பதான் அங்க இருக்கக்கூடிய ஒரு வேலைக்காரமா சொன்னாங்களா, சில மாதங்களுக்கு முன்னாடி நீங்க பாத்திரம் கழுவுவதற்காக நம்ம கடையில புது மெஷின் இன்ஸ்டால் பண்ணீங்கல்ல, அந்த மெஷின் ஒரு அதிர்வுகளை ஏற்படுத்துது. அந்த அதிர்வுகள் தொடர்ந்து இந்த கண்ணாடியில எதிரொலிச்சு இந்த கண்ணாடிகள் உடைந்துள்ளது அப்படின்னு சொன்னாங்க. சில மாதங்களுக்கு முன்னாடி தான் இந்த பாத்திரம் கழுவுற மிஷின் எல்லா கடைகள்லையுமே இன்ஸ்டால் பண்ணீங்க, அதனால தான் இந்த பிரச்சனை எல்லா கடைகள்லையும் வருது அப்படின்னு அவங்க தெள்ள தெளிவாக சொன்னாங்க. இதை தொடர்ந்து அந்த பாத்திரம் கழுவுற மிஷினை வேற ஒரு இடத்துக்கு மாற்றினாங்க. அதன் பிறகு கண்ணாடி உடைஞ்சு விழுது அப்படின்ற அந்த கம்ப்ளைண்ட் வரவே இல்லை. இதுதான் out of the box thinking. இந்த கண்ணாடி உடைந்துள்ளது அப்படின்னா அப்போ அந்த கண்ணாடி சப்ளை பண்ணுறவன்ட்ட தான் பிரச்சனையாக இருக்கணும், அது தரமில்லாத கண்ணாடிகளாக தான் இருக்கணும் அப்படின்னு தான் நம்ம நினைப்போம். ஆனால் நம்முடைய கடையில் வேற ஏதாவது பிரச்சனை இருக்கா அப்படின்னு நம்ம யோசிக்கிறதே இல்லை. அதே மாதிரி தான் நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தது அப்படின்னா அவர் மேலே தான் தப்பு, இவர் மேலே தான் தப்பு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆனால் நம்ம என்ன தப்பு செஞ்சோம் அப்படின்னு நம்ம யோசிக்கவே மாட்டோம். முதல்ல நம்மக்கிட்ட ஏதாவது தவறு இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு அதன் பிறகு வெளியில் உள்ள தவறுகளை சரி செய்ய முயற்சி பண்ணுங்க. அடுத்ததா இன்னொரு கதை சொல்றேன். அமெரிக்காவில் ஒரு மிகப்பெரிய விமான நிலையம் இருந்தது. அந்த விமான நிலையத்தில் பயணிக்கக்கூடிய பயணிகள் கிட்ட எப்போதும் ஒரு கருத்து கணிப்பு கேட்பாங்க. இந்த விமான நிலையத்தை மேம்படுத்த நாங்கள் ஏதாவது முயற்சி பண்ணுமா, இந்த விமான நிலையத்தில் உங்களுக்கு பிடிக்காத விஷயம் அப்படின்னு ஏதாவது இருந்ததா அப்படின்னு ஃபீட்பேக் கேட்பாங்க. அப்படி ஃபீட்பேக் கேட்கும்போது பெரும்பாலான பயணிகள் ஒரே ஒரு கம்ப்ளைண்ட்டை மட்டும் திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அது என்ன அப்படின்னா, பயணம் நல்லா இருந்தது, விமான நிலையம் சூப்பராக இருந்தது, ஆனால் எங்களுடைய லக்கேஜ் எப்போதுமே ரொம்ப ரொம்ப தாமதமாக தான் எங்களுக்கு கிடைக்குது, நாங்கள் எங்களோட லக்கேஜை எடுக்க ரொம்ப நேரம் காத்திருக்க வேண்டியதாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. விமானத்தில் அடிக்கடி போகிறவங்களுக்கு தெரியும், நம்மளோட சூட் கேஸு, ட்ராவல் பேக் எல்லாத்தையும் தனியாக தான் போட்டு விடணும். நம்ம ஒரு ஹேண்ட் பேக்கோ இல்லை ஒரு லேப்டாப் பேக்கோ மட்டும்தான் விமானத்தில் கொண்டு போகிற மாதிரி இருக்கும். பயணம் முடிந்ததும் நம்மளோட லக்கேஜ் அந்த இடத்துக்கு தானாக வந்துடும். ஆனால் இப்படி வர தாமதமாகுது, ரொம்ப நேரம் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்குது அப்படின்னு பெரும்பாலான பயணிகள் கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. அப்போது இது எப்படி சரி பண்ணுறது அப்படின்னு அங்கே இருக்க விமான நிலைய அதிகாரிகள் எல்லாரும் யோசிக்கிறாங்க. அப்போது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஐடியா சொல்கிறாங்க. நம்ம இன்னமும் எம்ப்ளாயிஸை அதிகப்படுத்தணும், அவங்க இன்னும் வேகமாக அந்த லக்கேஜ் எல்லாம் கொண்டு வந்து கொடுப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த மாதிரி எம்ப்ளாயிஸை அதிகப்படுத்தணும் அப்படின்னா கிட்டத்தட்ட 10-12 எம்ப்ளாயிஸாவது அதிகமாக எடுக்கணும், அவங்களுக்கு மாதம் மாதம் சம்பளம் கொடுக்கணும், அது மிகப்பெரிய செலவு, அது வேண்டாம் அப்படின்னு நிராகரிச்சிட்டாங்க. சரி, வேற என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டாக கன்வேயர் பெல்ட்டை இன்னும் வேகப்படுத்தலாம், அதை இன்னும் அதிகப்படுத்தலாம் அப்படின்னு சொன்னாங்க. அதாவது நீங்கள் விமான நிலையத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கன்வேயர் பெல்ட்டில் தான் அவங்களுடைய சூட்கேஸ் எல்லாம் வந்துட்டு இருக்கும். இந்த பெல்ட்டோட நீளத்தையும் வேகத்தையும் இன்னும் அதிகப்படுத்தலாம் அப்படின்னு சொன்னாங்க. சரி, இதற்கு எவ்வளவு செலவாகும் அப்படின்னு கால்குலேட் பண்ணி பார்த்தா அதோட பட்ஜெட்டும் ரொம்ப ரொம்ப பெருசாக இருந்தது. அதே நேரத்தில் அப்படி பண்ணாலுமே கூட வெறும் ஒரு 5 நிமிஷத்துக்கு தான் குறைக்க முடியும். இப்போதைக்கு பயணிகளுக்கு 25 நிமிஷத்தில் அவங்களோட லக்கேஜ் கிடைக்குது அப்படின்னா கன்வேயர் பெல்ட் வேகம் அதிகரிச்சா ஒரு 20 நிமிஷத்தில் கிடைக்கும். இந்த 5 நிமிஷத்துக்காக நம்ம இவ்வளவு பணம் செலவழிக்கணுமா அப்படின்னு யோசிச்சாங்க. அப்பதான் இன்னொருத்தர் இன்னொரு ஐடியா சொல்றாரு. நம்ம எவ்வளவுதான் செலவு பண்ணாலும் நம்மளால லக்கேஜை ரொம்ப சீக்கிரம் கொண்டு வர முடியாது. அதற்கு பதிலாக நம்ம பயணிகளை தாமதப்படுத்த முடியும். பயணிகள் விமானத்திலிருந்து இறங்கின உடனே டைரக்டா விமான நிலையத்துக்கு உள்ள வராம கொஞ்சம் சுத்தி சுத்தி வர்ற மாதிரி பண்ணலாம். விமானத்தை தாமதப்படுத்தலாம். பயணிகள் விமானத்திலிருந்து இறங்கி அவங்க லக்கேஜ் எடுக்க வரக்கூடிய இடங்கள்ல புது புது கடைகளை ஏற்படுத்தலாம். அந்த கடைகளில் மக்கள் ஏதாவது வாங்குவாங்க. அந்தந்த உள்ளூர் ஏர்போர்ட்டுக்கு தகுந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு கடைகளை ஏற்படுத்துவோம் அப்படின்னு ஒரு ஐடியா சொன்னார். யோசிச்சு பார்த்தா அந்த விமான நிலைய அதிகாரிக்கு இதுதான் சரின்னு தோணுச்சு. ஏன்னா இதுக்கு பெருசாக எந்த செலவுமே பண்ண தேவையில்லை. பயணிகள் விமானத்திலிருந்து இறங்குற நேரத்தை தாமதப்படுத்தணும். அதுக்கப்புறம் அந்த விமான நிலையத்தில் இந்த மாதிரி பயணிகள் வர்ற வழியில் அந்தந்த கடைகளை வைக்கணும். இது நல்ல ஐடியா அப்படின்னு முதல் கட்டமாக இதை செயல்படுத்தி பார்த்தாங்க. இதன் மூலமாக பயணிகள் வருவதற்கு முன்பே அவங்களோட லக்கேஜ் வந்திருந்தது. இதன் பிறகு எங்களோட லக்கேஜ் தான் லேட்டாக வருது அப்படின்ற அந்த கம்ப்ளைண்ட் வரவே இல்லை. இதை தொடர்ந்து எல்லா விமான நிலையங்கள்லையும் இதை முறையாக செயல்படுத்தினாங்க. அது மட்டும் இல்லாமல் எல்லா விமான நிலையங்கள்லையும் இந்த மாதிரி பயணிகள் வரக்கூடிய வழியிலேயே 2-3 கடைகள் இருந்தனால அந்த விமான நிலையத்துக்கு வருவாயும் அதிகரித்தது. ஒரு பைசா செலவு இல்லாமல் அவங்க பிரச்சனையை சால்வ் பண்ணிட்டாங்க. இதே மாதிரி தான் நமக்கும் நிறைய நேரத்தில் பிரச்சனைகள் வரும். ஆனால் அதற்கு இவ்வளவு பணம் செலவழிச்சாதான் அதை சால்வ் பண்ண முடியும், அவ்வளவு பணம் செலவழிச்சாதான் அந்த பிரச்சனையை தீர்க்க முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியெல்லாம் இல்லாமல் கொஞ்சம் நம்ம மூளையை யூஸ் பண்ணாலே அந்த பிரச்சனையை சால்வ் பண்ண முடியும். சரி சரி, இந்த அமெரிக்க விமான நிலையம் கதையெல்லாம் விடுங்க. நம்ம ஊரில் கூட இதை பண்ணுறாங்க. கோவில்களில் சாமியை நேரடியாக தரிசனம் பண்ண விடாமல் சுற்றி சுற்றி போக விடுவாங்க. கூட்டம் அதிகமாக இருக்க மாதிரி காட்டுவாங்க. சீக்கிரமாக போகணுமா, இந்த ஸ்பெஷல் டிக்கெட் இருக்குது அப்படின்னு சொல்லி அதை நம்ம தலையில் கட்டுவாங்க. இதன் மூலம் நல்ல வருமானம் அந்த கோவில்களுக்கு கிடைக்கும். இதெல்லாம் அமெரிக்காட்ட இருந்தால் கற்றுக்கிட்டாங்களோ என்னவோ. இந்த மாதிரி இல்லாத பிரச்சனையை இருக்கிற மாதிரி காட்டி நம்மகிட்ட இருந்து பணம் பறிப்பாங்க. அப்படி இல்லாமல் உண்மையான பிரச்சனைகளுக்கு எப்படி எப்படியெல்லாம் வித்தியாசமாக யோசித்து அதை சால்வ் பண்ணாங்க அப்படின்னு இன்னும் நிறைய கதைகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்துட்டே இருங்க. ட்ரீம் பிக் அச்சீவ் பிக் ENNUVATHELLAM UYARVU.